ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான travelvlog தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு நம்ம பார்த்த திருச்செந்தூர் கன்னியாகுமரியில் போயிருந்தோம் இல்லைங்களா, அந்த ட்ராவல் vlog-ஓட கண்டினியூ பார்ட்டு தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. அடுத்த நாள் காலையில் கன்னியாகுமரியில் சூரியோதயம் பார்த்துட்டு சுசீந்திரம் கோவிலுக்கு போயிட்டு அடுத்து நாங்கள் வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி தக்கலைக்கு பக்கத்தில் இருக்கிற பத்மநாபபுர அரண்மனை. இந்த பேலஸ்க்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். கேரளா ஸ்டைலில் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க வெளியிலேருந்து பார்க்கும்போது. அந்த வழியில் நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய கைவினை பொருள்கள் எல்லாமே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ரேட் எல்லாமே வந்து ரீசனபுளாக இருந்துச்சு. சின்ன சின்ன கடைகளாக தான் இருந்துச்சுங்க. எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து அரண்மனைக்கே வந்தாச்சு. ஜஸ்ட்டு வாக்கபிள் தாங்க. அங்கே பார்த்திங்க அப்படின்னா முன்னாடியே வந்து தொல்பொருள் அரண்மனை மற்றும் தொல்பொருள் அருங்காட்சியகம்னு போட்டிருப்பாங்க. இன்னும் வந்து இந்த பேலஸில் வந்து ஆராய்ச்சிகள் வந்து நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு சேரும். ஆனால் மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து கேரளா கவர்மெண்ட் தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே போகணும் அப்படின்னா நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கணும். வாங்கிட்டு நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறோம் இல்லை மொபைலில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக நம்ம டிக்கெட் வாங்கணுங்க. அதே மாதிரி நீங்கள் கேமரா வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும். எல்லா டிக்கெட்டும் வாங்கிட்டு நாங்கள் உள்ளே வந்தாச்சுங்க. இந்த அரண்மனை பார்த்திங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் கீழே இருக்குது. இது கட்ட ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா ரவிவர்ம குலசேகர பெருமாள் அப்படிங்கிறவர் 1601 தான் ஆரம்பித்தாருங்க. இங்கே வந்து 2000 பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய அன்னதானம் கூட இருக்குங்க. அதை பார்க்கும்போதே வந்து அந்த அரசர் வந்து எந்த அளவுக்கு கொடைவள்ளலாக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம யூகிக்க முடியுது. 4 அடுக்குகள் கொண்ட கட்டிடம் தான் வந்து இது. 4 மாடி இருக்குங்க. அந்த காலத்துலேயே வந்து அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. உள்ளேருந்தே வந்து வெளியில் நடக்கிற நாட்டிய நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்குற மாதிரி சூரிய ஒளி, இயற்கை காற்று எல்லாமே உள்ளே வர மாதிரி தான் வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. அந்த ரவிவர்ம குலசேகர பெருமாள் பாதியோடு நிறுத்திட்டாரு. அதுக்கப்புறம் அவர் மருமகன் தான் வந்து மார்த்தாண்டவர்மா அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த அரண்மனையை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணாருங்க. ஃபஸ்ட்டு வந்து கேரளாவுக்கு இந்த பத்மநாபபுரம் தான் வந்து தலைநகராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1795 தான் வந்து திருவனந்தபுரத்தை வந்து தலைநகராக மாற்றினாங்க. இங்கே வந்து அழகான ஒரு சரஸ்வதி அம்மன் கோவில் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து இதை மரத்தால் தான் செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு 4 அடுக்கு மாளிகை. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அடுத்து நாங்கள் போன இடம் பார்த்திங்க அப்படின்னா மாந்தூர் தொட்டிப்பாலம் தாங்க. இந்த மாந்தூர் தொட்டிப்பாலம் அப்படிங்கிறது சொல்லவே வேணாம், அவ்வளோ ஃபேமஸான ஒரு இடம் தான். சவுத் ஏசியாலே வந்து மிக உயரமான தொட்டிப்பாலம் இருக்கிறது வந்து இங்கே தாங்க. இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே பெருமை. தொட்டி மாதிரி இருந்து இதில் தண்ணி போயிட்டுருக்கிறதுனால இதை தொட்டி பாலம்னு சொல்லுவாங்க. 2 மலைகளுக்கு சென்டரில் வந்து தொட்டில் மாதிரி இருக்குங்க. அதனாலேயும் வந்து இதை தொட்டில் பாலம்னு கூட சொல்லுவாங்க. இந்த பாலம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய மூவிஸில் நம்ம இந்த இடத்த பார்த்துருப்போம். பட் இந்த இடமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாதுங்க. நீ வருவாயென படத்தில், அதே மாதிரி வருஷம் 16, அந்த மாதிரி நிறைய மூவிஸில் இந்த பாலம் நம்ம பார்த்துருப்போங்க. போகிற வழியிலேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பக்கம் தண்ணி போயிட்டே இருக்குது. ஆற்றுலேருந்து அந்த தண்ணி வர தண்ணி பார்த்திங்க அப்படின்னா இங்கே தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. அந்த தொட்டி வழியாக வந்து இன்னொரு மலைக்கு போகும். அதுக்கப்புறம் வந்து நீர்ப்பாசனத்துக்காக ஒவ்வொரு ஊருக்கும் திறந்து விடுவாங்க. இந்த தொட்டி பாலத்தை கட்டினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மோஸ்ட் ஃபேவரட் முதல்வர் வந்து காமராஜர் ஐயா தான் வந்து கட்டியிருக்காருங்க. இங்கே வந்து தண்ணி வந்து வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. பட் பக்கத்தில் இருக்கிற ஊர்லையெல்லாம் வந்து தண்ணி இல்லை, தண்ணி பற்றாக்குறை, எதுவும் சாகுபடி பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இந்த தொட்டில் பாலத்தை வந்து அவர் கட்டினாருங்க. இங்கே இருக்கிற வாழைத்தரெல்லாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ சீப்பு இருக்குங்க, அவ்வளோ பழங்க இருக்குது. சின்ன சின்ன பழமாக தான் இருக்குது, பட் நிறைய சீப்பு இருக்குங்க. இந்த போகிற வழியிலே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அந்த ஆறு போனோடனே அப்படியே ஒரு தொட்டில் மாதிரி வந்து தொட்டி மாதிரி ஆரம்பிச்சிருது. இதில் மேலே நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ஏன்னா இதோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 115 அடி உயரம் இருக்குங்க கீழே இருந்து. அதே மாதிரி 1.5 கிலோமீட்டருக்கு பக்கம் வந்து நீளம் இருக்குது. நாங்கள் வந்து ஃபுல்லாகவே போக முடியல, ஒரு முக்கால்வாசி தூரம் போயிருப்போம். அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டோம். அதுக்கு மேலே போகிற கொஞ்சம் பயமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் அந்த இடம் வந்து அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. இந்த பாலம் கட்ட ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா 1962 ஆரம்பிச்சிருக்காங்க. 1969 வரைக்கும் வந்து இந்த பாலம் கட்டியிருக்காங்க. காமராஜர் ஐயா வந்து அவர் தான் வந்து இதை திறந்து வச்சுருக்காருங்க. இது வந்து எப்போவுமே மறக்க முடியாது. இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா பர்லியாறு அப்படிங்கிற ஒரு ஆறு வந்து ஓடிட்டுருக்குங்க. கன்னியாகுமரியிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தூரம் தான். இங்கே வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸ் தான். நல்லா பாருங்கள், சுற்றியும் வந்து தோட்டமாக அது மலையாக இருக்கும். சென்டரில் வந்து ஆறு போயிட்டுருக்கு, மேலே வந்து தொட்டி வந்து அதில் தண்ணி போயிட்டுருக்குங்க. நம்ம மேலே நின்று பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே தென்னாசியாவில் வந்து மிகப்பெரிய உயரமான தொட்டி பாலம் அப்படிங்கிறது இந்த மாந்தூர் தொட்டி பாலம் தாங்க. தொட்டி பாலத்தில் வந்து நடந்து அதோட அழகை ரசிச்சுட்டு அடுத்தது கீழே வந்து பார்க்கில் ரொம்ப நேரம் விளையாண்டுருந்தோம். இங்கே ஃபேமஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த பச்சை மிளகா தாங்க. குட்டி குட்டியாக இருக்கும், பட் பயங்கர காரமாக இருக்கும். பச்சை மிளகா வந்து அங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இங்கே அன்னாச்சி பழம் வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து அன்னாச்சி பழம் தோட்டமாக தான் இருக்குது. 6 பழம் பார்த்திங்கன்னா 100 ரூபா அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. எங்களுக்கு வந்து வேணுங்கிற அளவு வாங்கிட்டு நாங்கள் அடுத்து வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா திற்பரப்பு ஃபால்ஸு. இது குலசேகரம்பட்டினத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. இந்த ஃபால்ஸு பார்த்ததும் வந்து ஒகேனக்கல்ல ஒரு குட்டி ஃபால்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக வந்து தண்ணி விழுந்துட்டு இருந்துச்சுங்க. இது வந்து குமரி குற்றாலம் அப்படின்னு கூட வேறு பேரில் சொல்லுவாங்க. நாகர்கோவிலேருந்து ஒரு 42 கிலோமீட்டரில் இங்கே வந்துடலாங்க. அதே மாதிரி திருவனந்தபுரத்துலேருந்து ஒரு 55 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா முன்னத்து நாள் தான் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மழை அதிகமாக வந்துட்டு இருந்தனால குளிக்கிறதுக்கும் உள்ளே விடுறதுக்கும் வந்து அலோவ் பண்ணாமல் இருந்தாங்க. எங்களோட லக்குன்னு சொல்லனா முன்னத்து நாள் தான் வந்து இங்கே அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமா, குட்டீஸு, ஹஸ்பண்ட் எல்லோரும் வந்து இந்த ஃபால்ஸில் போய் குளிக்க போயிட்டாங்க. என்ன தான் உடம்பு வலி இருந்தாலும் இந்த ஃபால்ஸ் விழுகிற அந்த அடி விழுந்துச்சுனாவே வந்து உடம்புல இருக்கிற அத்தனை வலியும் சரியாயிருங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில் இருக்குது. பட் எங்களுக்கு அப்போ தெரியலைங்க, அதனால் நாங்கள் போகலை. பட் ஃபேமஸான ஒரு மகாவீர் சிவன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே நம்ம தூரத்தில் தான் நின்றுட்டுருக்கோம். பட் அங்கேருந்து விழுகிற அந்த சாரல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் வந்து படுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இங்கெல்லாம் ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு டைம் போனதே தெரிலங்க. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே இருக்கும். தண்ணியிலே தான் விளையாண்டுருந்தாங்க.
குட்டீஸ்களுக்கு இந்த ஃபால்ஸ்லேருந்து வரதுக்கு மனசே இல்லைங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே தண்ணியிலேயே விளையாண்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆயிருன்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். ரிட்டன் வர வழியில் பார்த்திங்கன்னா மதுரை கிட்ட டெம்பிள் சிட்டியில் தான் வந்து நைட் டின்னர் சாப்பிட்டு தான் வந்திருக்கோம். நைட்டு வீடு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி ஆயிடுச்சுங்க. ஒரு 2 நாளில் வந்து சூப்பராக வந்து ஒரு 7 பிளேஸ் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இது வந்து திடீர்னு பண்ண பிளான் தான். சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. மதுரை வந்துட்டு எப்படிங்க ஜிகர்தண்டா குடிக்காமல் வருது? அப்படியே குட்டி குட்டியாக பணியாரம் சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்து ஜிகர்தண்டா குடிச்சிட்டு பூ மாதிரி வந்து ஆப்பம் சுட்டு கொடுத்துருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு ரிட்டன் வீடு வரும்போது பார்த்திங்கன்னா மணி 12 ஆயிடுச்சுங்க. 2 நாள் சூப்பராக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.